Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த அதிகாலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவர் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நம் தேவன் அவர் இரக்கம் உள்ளவர், அவர் மனதுருக்கம் உள்ளவர். இயேசு அப்படிங்கிற பேருக்கே பாருங்க, பாவிகளை ரட்சிக்க வந்தவர் என்பது பொருள். நம்மளுடைய பாவங்களை மன்னித்து நம் குற்றம் குறைகளை நம்மிடத்திலிருந்து எடுத்து போட்டு அதற்கு பதிலாக அவர் தன்னையே கொடுத்து அவரை போல நம்மை மாற்றி ஆசீர்வதிக்க வந்தவர் தான் நம் தேவன். அவர் பாருங்க, இந்த உலகத்துல இருக்கும்போது சொல்றாரு, பிணியாளிகளுக்கே வைத்தியன் தேவைப்படுவான். அப்படின்னா என்ன? சிக் பேஷண்ட்டுக்கு தான் டாக்டர்ஸ் தேவைப்படுவாங்க, உடம்புக்கு முடியாதவனுக்கு தான் டாக்டர் தேவை. அதே போல பாவிகளை ரட்சிக்கவே இந்த உலகத்திற்கு வந்தேன் என்று சொல்றார். அப்ப பாருங்க, அவர் எவ்வளவு தூரம் நம்ம மேல ஒரு வாஞ்சையா கரிசனையா ஆஹ் இருக்கிறாரு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நிறைய பேர் பயத்திலையும் ஆஹ் ஒரு அவர் மேல வந்து ஒரு பயத்தை கொண்டு வந்து ரட்சிக்கப்பட்டு இரண்டாம் வருகை வரப்போகுது, உலகம் அழிய போகுதுன்னு சொல்றாங்க. அப்படி வருவது உண்மையான ஒரு சரியான ஒரு வழியாக இருக்காது. அவர் அன்பை பார்த்து அவர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்து வர வேண்டும். அதுதான் சத்தியம், அதுதான் உண்மை. ஏனென்றால் அவர் ஒவ்வொருவருக்கும் ஃப்ரீ will கொடுத்து அந்த ஃப்ரீ will அவங்க நினைத்து தேவனுடைய அன்பை உண்மையாக உணர்ந்து, இதோ வாசற்படியிலிருந்து கதவை தட்டுகிற தேவனை வாங்கப்பா என் வாழ்க்கைன்னு கூப்பிடணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. அதுதான் நிரந்தரமான ஒன்றாக இருக்கும். அன்பால வராத எதுவுமே சரியானதா இருக்காது இல்லையா? அப்படிப்பட்டவரை பற்றி ஏற்கனவே ஏசாயா தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறார். நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்துல பாருங்க, முதல்ல ஒரு சில வசனங்களை வாசிக்கிறேன். இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், அதாவது மெசையா எப்படிப்பட்டவராய் இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் இது நீங்க இன்னைக்கு கேட்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். நம் தேவன் எப்பொழுதும் உங்க மேல அன்பாகவே இருக்கிறார். சில நேரங்கள் பாருங்க, நம்ம சரியா இருக்கலாம், சில நேரங்கள் சரியில்லாம போகலாம். நம்மளுடைய விசுவாச நேரம் நல்லா இருக்கும், நல்லா இல்லாம போகும். நம்மளுடைய பக்தி நல்லா இருக்கும், நல்லா இல்லாம போகும். சில நேரங்கள் நம்புவோம், நம்ப மாட்டோம், தவறுகள் செய்வோம், சில நேரம் நல்லா இருப்போம். ஆனா அதை வைத்து அவருடைய அன்பு மாறாது, அவருடைய பாசம் மாறாது, அவருடைய நேசம் மாறாது, நமக்கும் நமக்கு இருக்கிற உறவு மாறாது. அதுக்காக நம்ம என்னன்னாலும் பண்ணலாம்னு அர்த்தம் இல்லை. ஆனால் அன்பு அன்பு தான், பாசம் பாசம்தான், உறவு உறவு தான், அப்பா அப்பா தான், பிள்ளை நம்ம பிள்ளை தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்ப இந்த அன்பை அவர் தொடர்ந்து நம்ம மேல காட்டி நம்ம செய்யற இந்த எல்லா மோச நாசங்களையும் அவர் ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து, இன்னும் நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல சொல்ல இந்த அன்பு நம்மளை நெருக்கி தேவையில்லாத இந்த குறைவானதெல்லாம் விட செய்கிறது. ஏன்னா நிறைவானது வரும்போது குறைவானது ஓடிப்போம். ஐயோ, இவ்வளோ ஒரு நல்ல தேவனுக்கு, இவ்வளோ என்னை நேசிக்கிற தேவனுக்கு நான் உண்மையா இருக்கணுமே என்று சொல்லி பிசாசுக்கு நோ சொல்லி தேவனை பிரியப்படுத்துகிறவர்களாய் மாறுவோம். அப்படிப்பட்டவராக அவர் இருக்கிறார். பாருங்க, சொல்லப்பட்டிருக்கு, என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே. பிதா சொல்றார் இயேசுவை பற்றி, என் ஆவி அவர் மேலே அமர பண்ணினேன், அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். புறஜாதிகள்லாம் நம்ம தான், இஸ்ரேல் மக்கள் இல்ல, நம்ம தான். அவர் கூக்குரலிடவும் மாட்டார், தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டார். அதாவது சிலுவையில் அடிக்கப்படுறதுக்கு முன்னாடி பாருங்க, அவரை வந்து கேட்குறாங்க, எதுவுமே பேசாம பதில் சொல்லாம இருக்கிறார். அந்த விஷயத்தை இங்கே குறிக்கிறது. அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நெறிந்த நாணல் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, நெறிஞ்சு போச்சு, இது எதுக்கு அப்படின்னு இல்லாம அதை முறிக்காம மங்கி எரிகிற தீ அப்படியே எரிஞ்சிட்டு இருக்க, கொஞ்சோண்டு தான் மங்கலா இருக்கு, இனிமேல் இதை எரிய போகுது அப்படின்னு இல்லாம அதை மறுபடியும் திரிய நல்லா தூக்கி விட்டு அதுல நம்ம நல்லா இது பண்ணும்போது அந்த எண்ணெய் அப்படியே அதுல அப்சர்வ் ஆகி மறுபடியும் தீ அப்படியே இது பண்ணி அப்படியே நல்லா எரிய ஆரம்பிக்கும். இப்படியாக நம்ம வாழ்க்கையை சீர்படுத்தி சிறப்படுத்தி நிலைநிறுத்துகிறவர், நம்ம எத்தனை தடவை விழுந்தாலும் தூக்கி விடுகிறவர், நம்மை மன்னிக்கிறவர், நமக்கு இரம் இரக்கம் காட்டுகிறவர், நம்மை மறுபடியும் மறுபடியும் பாருங்க அவருடைய நேசத்தாலும் பாசத்தாலும் நிறைத்து நம்மள்ட்ட இருக்கிற பாவங்களை நம்மளை விட்டு எடுத்து போட்டு அவருடைய நீதியால் இடை கட்டி அவரை போலவே மாற்றுகிற வேலையை தேவன் செய்து கொண்டிருக்கிறார். அதான் இங்க போட்டிருக்கு, உம் நியாயத்தை உண்மையாய் வெளிப்படுத்துவார். அவரை நம்ப செய்து, அவரை நம்புறதுனால நமக்கு ஒரு நியாயம் நீதி இருக்கு, ஒரு உடன்படிக்கை இருக்கு, அவரோடு ஏற்பட்ட அந்த உடன்படிக்கை. அதை பத்தி தொடர்ந்து பாருங்க, எங்க சொல்லுது ஆறு ஏழுல பாருங்க, நீர் குருடருடைய கண்களை திறக்கவும், அதாவது ஸ்பிரிச்சுவல் ஐஸ்ல நம்ம குருடரா இருந்தாலும் கட்டுண்டவர்களை காவலில் இருந்தும் இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலையில் இருந்தும் விடுவிக்கவும். இது வந்து பிசிக்கலாகவும் சொல்லலாம், ஸ்பிரிச்சுவலாகவும் சொல்லலாம். பிசாசின் கையிலிருந்து விடுதலையாக்கி இருளின் ராஜ்யத்திலிருந்து விடுதலையாக்கி அன்பின் குமார் ராஜ்யத்தை கொண்டு வந்து கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து உம்முடைய கையை பிடித்து உம்மை தற்காத்து உமது ஜனத்திற்கு உடன்படிக்கையாம் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன் பிதா சொல்றார் இயேசுவை பற்றி. இன்னைக்கு அந்த ஒளியாகிய தேவன், நானே உலகத்திற்கு வெளிச்சம், நானே உலகத்திற்கு ஒளி, அந்த தேவனை நம்பி இருக்கிற நம்ம நம்மளும் ஒளிவிட்டு பிரகாசிப்போங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நம்மோடு அப்படிப்பட்ட தேவன் ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிற இயேசு மூலமாக, அதை நீங்க மறந்துடாதீங்க. ஆகவே உங்க மேல இருக்கிற கிருபை மாறவில்லைங்கிறத மறந்துடாதீங்க. இந்த தேவனை போற்றி கொண்டாடி கிருபையில பெருகுங்க, அவரை துதிங்க, ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, அப்பா உம்முடைய கிருபையை போற்றுகிறோம், கொண்டாடுகிறோம். அப்பா அந்த கிருபைக்கு நாங்கள் எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. இது இன்னும் அதிகமாக நாங்கள் ஆண்டவரை உணர்ந்து எங்க வாழ்க்கையில ஆசீர்வதிக்கப்பட்ட அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க உம்மை மகிமைப்படுத்த விட்டுக் கொடுக்கிறோம். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.